இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மின்கம்பத்தில் ஏறிய மின் ஊழியர், திடீரென பாய்ந்த மின்சாரம், அந்தரத்தில் ஊசலாடிய உயிர். உயிரை பணயம் வைத்து செய்த செயல். புதுவையில் நடந்த திக் திக் மீட்பு பணி. புதுச்சேரி சாரம் லெனின் வீதி பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் சாலை மற்றும் மின் கம்பங்கள் உள்ளிட்டவை நவீன முறையில் மாற்றியமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக லெனின் வீதி, காமராஜ் சாலை செல்லும் சந்திப்புகள் முற்றிலும் அடைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் புதுச்சேரியில் திடீரென மழை பெய்தது. மழை சிறிது நேரத்தில் நின்றாலும் லெனின் வீதியில் உள்ள மின்சாரம் கம்பத்தில் பழுது ஏற்பட்டு அப்பகுதியில் மின்தடை ஏற்பட்டது. இதை அறிந்து வந்த மின்துறை ஊழியர்கள் தற்காலிகமாக இரவுக்கு மட்டும் மின்சாரம் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் மதியம் பழுதான மின்கம்பத்தை சரி செய்யும் பணிகளில் மின்துறை ஊழியரான நாற்பத்தி எட்டு வயதான சிவகுமார் என்பவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு கருதி மின்சாரத்தை துண்டித்துவிட்டு மின்கம்பத்தின் மீது ஏறி மின்துறை ஊழியர் சிவகுமார் பழுதை சரி செய்தார். அப்போது திடீரென மின்கம்பத்தில் மின்கசிவு ஏற்பட்டது. இதை சற்றும் எதிர்பாராத மின்துறை ஊழியர் சிவகுமார் மீது மின்சாரம் பாய்ந்தது. இதில் நிலை தடுமாறிய சிவகுமார் மின் கம்பத்தின் மீது இருந்த மின் வயருக்குள் சிக்கிக் கொண்டார். எந்த ஒரு உறுதியான பிடிமானமும் இல்லாமல் அவர் மின்கம்பத்தின் மேல் தொங்கிக் கொண்டிருந்ததை பார்த்த லெனின் வீதியைச் சேர்ந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் மின்கம்பத்தின் வயருக்குள் சிக்கி அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மின்துறை ஊழியர் சிவகுமாரை மீட்கும் முயற்சியில் இறங்கினர். இதற்குள் சம்பவ இடத்திற்கு கூட்டம் கூடியதால் லெனின் வீதியே பரபரப்பாக காட்சியளித்தது. இதையடுத்து ஸ்மார்ட் சிட்டி சாலையில் பணியில் ஈடுபட்டிருந்த ஜேசிபி வாகன உதவியுடன் மின்கம்பத்தில் சிக்கிக் கொண்டிருந்த மின் ஊழியர் சிவகுமார் பாதுகாப்பாக தீயணைப்புத்துறை வீரர்கள் மீட்டனர். உடனே தயார் நிலையில் இருந்த ஆம்புலன்ஸ் மூலம் சிவகுமார் புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவர் நலமுடன் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதனிடையே முன்னெச்சரிக்கையாக துண்டிக்கப்பட்ட மின்சார கம்பத்தில் எப்படி திடீரென மின்சாரம் பாய்ந்தது என்று தீயணைப்புத் துறையினர் விசாரணை நடத்தினர். அவர்களின் முதற்கட்ட விசாரணையில் மின் கம்பத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட போதும் பேட்டரி இன்வெர்டர் இணைப்பு அதில் இருந்ததால் அதன் காரணமாக மின்கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்று தீயணைப்புத் துறையினர் சந்தேகிக்கின்றனர். புதுச்சேரியில் திடீரென ஏற்பட்ட மின் கசிவினால் மின் கம்பத்தில் சிக்கிய மின்துறை ஊழியர் தீயணைப்பு வீரர்களின் பெரும் முயற்சியால் உயிருடன் மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவரை கூப்பிட்டு படுக்க வைங்க முதல்ல. படுக்க வச்சு ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்ண முடிஞ்சா பண்ணட்டும், இல்லைன்னா தூக்கி பட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போங்க. ஐயா, அவர் இட்டுன்னு போங்க முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரமா. ஏன் இவ்வளோ லேட் பண்ணுறீங்க? கீழே இறங்கிட்டாரு இல்லை, பட்டுன்னு ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ் வச்சு இட்டுன்னு போங்க. ஆஹா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நடந்தே போகிறான்றார். ரைட்டு, சந்தோஷம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.